ஏன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சந்திரனுக்கு மனைவின்னு வச்சாங்கன்னா, சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பயணம் பண்ணும். இப்ப இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்குன்னா அடுத்து பரணி, அடுத்து கார்த்திகை, அடுத்து ரோகிணி, அடுத்து மிருகசீரிஷம், இப்படியே ஒண்ணுனா திருவாதிரைக்கு போய் புனர்பூசம் போய் பூசம் போய் ஆயில்யம் மகான் சித்திரை சுவாதி விசாகம், இப்படி வந்து இந்த பக்கம் பூராடம் சதயம் எல்லாம் போய் ரேவதி நட்சத்திரத்துல வந்து சந்திரன் முடிச்சுட்டு திரும்ப அஸ்வினில இருந்து ஆரம்பிக்கும். எல்லா நட்சத்திரங்களுக்கும் சந்திரன் பயணம் செய்கிறான். அதுல ரோகிணி நட்சத்திரத்துல அவன் உச்சம் பெறுகிறான். அதனால்தான் சொன்னாங்க சந்திரனுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் மனைவி, அதுல ரோகிணியை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு பிடிக்கிற புரியுற மாதிரி கதையா சொன்னாங்க. இப்ப ரோகிணி மேல ரொம்ப பாசமா இருந்தோன்னே மற்ற பெண்கள் எல்லாம் போய் தட்சன் கிட்ட சொல்றாங்க, அப்பா அப்பா சந்திரன் ரோகிணியை தானே விரும்புறேன்னு சொன்னா நீ ரோகிணியை மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாமே, எங்க எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவர் எங்களை கண்டுக்க கூட மாட்டேங்கிறாரு. தக்ஷனுக்கு கோபம் வந்துருச்சு. தக்ஷனுக்கு மொத மாப்பிள்ளை யாரு? சிவபெருமான். மொத மாப்பிள்ளை சிவபெருமான், ரெண்டாவது மாப்பிள்ளை தான் சந்திரன். இப்ப சந்திரன் கிட்ட சொன்னாரு, என்னுடைய மகள்கள் எல்லாரையும் நீ நல்லா பாத்துக்குவேன்னு நினைச்சேன், ஆனா என் பிள்ளைகள் எல்லாம் நீ அழ வச்சிட்டு இருக்கிற, அதனால நான் உனக்கு சாபம் கொடுக்கிறேன், நீ தேய்ந்து போக கடவாய் அப்படின்னு தக்ஷன் சாபம் கொடுத்தான். முழு பௌர்ணமி நிலவாக இருந்த சந்திரன் தக்ஷனுடைய சாபத்தால் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சுக்கிட்டே வரான். இப்ப மூணாம் பிறையில வந்து நிக்கிறான். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, முடிஞ்சதுன்னா அமாவாசை ஆயிடுவான், காணா போயிடுவான். பயம் வந்துருச்சு. நேரா சிவபெருமான் கிட்ட ஓடி வந்து சிவபெருமான் கிட்ட ஓடி வந்து சிவபெருமானே சிவபெருமானே, என்ன இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நீங்க தான் மூத்த மாப்பிள்ள, நம்ம மாமனாரு எனக்கு இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டாரு, என்னை காப்பாத்துங்க. மூணாம் பிறையா இருக்கிறான் சந்திரன், இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா அமாவாசை சந்திரன் எங்க இருக்கானே தெரியாது, நீங்க தான் எனக்கு சாப விமோச்சனம் கொடுக்கணும், நீங்க தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சந்திரன் கேட்கிறார். உடனே சிவபெருமான் சொன்னார், யார் வந்து என்னுடைய காலை பிடிச்சாலும் கண்டிப்பா நான் அவங்களுக்கு அருள் செய்வேன். தக்ஷன் நீ தேஞ்சு போகணும்னு சாபம் கொடுத்தானா நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்கிறேன், ஏன்னா நீ எனக்கு அடைக்கலமா வந்துட்ட, நீ வளர்ந்து கொண்டே இருப்பாய், உன்னை தூக்கி என் தலையில வச்சுக்கிறேன், நீ வளர்ந்துகிட்டே இரு. ஆனா ஒண்ணு, என்ன இருந்தாலும் நீ பண்ணதும் தப்பு தான், எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி இருந்திருக்கணும், நீ ஏன் ரோகிணி கிட்ட மட்டும் பாசமா இருந்த? அதனால தக்ஷன் கொடுத்த சாபம் அப்படியே இருக்கும், நீ தேஞ்சுக்கிட்டு தான் இருப்ப. நான் கொடுத்த விமோச்சனமும் அப்படியே இருக்கும், நீ வளர்ந்துகிட்டே இருப்ப. இதுக்கு மேல தக்ஷன் உன்னை எதுவும் பண்ண முடியாது, நான் என் தலையில தூக்கி வச்சுக்கிறேன். சிவபெருமான் சந்திரனை தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டார்.